First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். evm electronic ஓட்டு மிஷினே இனிமேல் தேவையே இல்லை, பழைய மெத்தேடில் வாக்குச்சீட்டு தான் கொண்டு வரணுங்கிற ஒரு உறுதியான முடிவை வந்து ஒரு அமைச்சரவை எடுத்திருக்குது. அது வந்து தேர்தல் ஆணையத்துடைய தில்லுமுள்ளுகள்லாம் இனிமேல் நாங்கள் வந்து கொஞ்சம் கூட சகிக்க முடியாது. அதனால் நீங்கள் இந்த ஓட்டு மிஷினெல்லாம் தூக்கி போட்டுருங்க, நேரடியாக கண்ணு தெரிகிற மாதிரி பேப்பரில் ஓட்டு தான் இனிமேல் வேணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை ஒரு அமைச்சரவையே எடுத்திருக்குது. இதை வந்து மறுக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தேர்தல் ஆணையமும் உருவாயிருக்குங்கிற செய்தி தான் இப்போ பிரபலியமாக பேசப்பட்டு வருது. அப்படி தேர்தல் ஆணையத்துக்கு மேலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு என்ன, அந்த evm மிஷினுடைய நிலைமை என்ன, ஓட்டுச்சீட்டு வந்தால் என்ன ஆகுங்கிற தகவல்களையெல்லாம் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்ப்போம். சமீபத்தில் பெங்களூர் கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் ஒரு லட்சத்தி இரநூத்தொம்பது வாக்குகள் ஓட்டு திருட்டு பண்ணியிருக்காங்க இந்த தேர்தல் ஆணையங்கிறத Rahul gandhi அம்பலப்படுத்துறது நமக்கு நல்லா தெரியும். அதனால் வந்து கடுமையான பேசும் பொருளாச்சு. அதை தொடர்ந்து பீகார் பல பகுதிகளிலையும் தேர்தல் ஆணையம் என்னென்னலாம் தில்லுமுள்ளு பண்ணியிருக்குங்கிறத ஆதாரப்பூர்வமாக லிஸ்ட் எடுத்து பரப்புரை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு Rahul gandhi. அதனுடைய விளைவாக தேர்தல் ஆணையத்து மேலே இருந்த நம்பிக்கை அரசியல் கட்சிகளுக்கும் மக்களுக்கும் இல்லாமல் போச்சு. இந்த சூழ்நிலையில தான் கர்நாடகாவில் உள்ள காங்கிரஸ் அரசு என்ன பண்ணுது, தேர்தல் ஆணையத்திட்ட வந்து ஒரு வந்து ஒரு பெட்டிஷனை போடுது. வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் பழைய தேர்தல் நடைமுறைப்படி வாக்குச்சீட்டு முறையில் தான் நடத்தணும், இந்த evm மிஷினே வேண்டாம், இது வந்து ரொம்ப ஃப்ராடுத்தனமாக இருக்குன்னு பகிரங்கமாக சொல்லிட்டு மக்களுக்கு இன்றைய சூழலில் தேர்தல் ஆணையத்தின் மீது இந்த ஓட்டு மிஷின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு தீர்மானத்தை போட்டு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. அதை விட evm ஓட்டு மிஷின் மீது சுத்தமாக நம்பிக்கையே போயிருச்சு அப்படிங்கிற கருத்தை வந்து மிக ஸ்ட்ராங்காக அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. இது வந்து இன்றைய அந்த ஆங்கில பத்திரிகை ஹிந்து பத்திரிகையோட பிரபலமான செய்தியாக வந்திருக்கு. The state government recommended to S E C, எஸ்இசின்னா state election centre, to revert to use of ballot paper in local body polls in future அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இனிமேல் வர்ற தேர்தல் எல்லாம் என்ன பண்ணணும், நீங்கள் அந்த பேலட் பேப்பர் முறையை தான் கையாளணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வச்சிருக்குங்கிற செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. சித்தராமையாவோட அமைச்சரவை கூடி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறது தான் மிக முக்கியமாக பேசப்படக்கூடிய செய்தியாக இருக்குது. சமீபத்தில் கர்நாடகா பெங்களூரு சென்டர் சென்ட்ரல் தொகுதியில் மகாதேவபுரா சட்டமன்ற ஒரு தொகுதியில் மட்டும் தேர்தல் ஆணையம் செய்த திருட்டுத்தனம் ஒரு லட்சத்தி இரநூத்தி ஐம்பது வாக்குகள் வந்து திருட்டுத்தனமாக சேர்த்திருக்கிறத வந்து அம்பலப்படுத்துறது ராஜீவ்காந்திங்கிறது நம்ம பல வீடியோக்களில் பார்த்துட்டோம். இது நாடு அறிஞ்ச Rahul gandhi பேசுகிறது பல வீடியோக்களில் பார்த்துட்டோம். இது நாடு அறிஞ்சு எல்லா மக்களுக்கும் அது தெரிஞ்சு போச்சு. அதே போல் பீகார்லேயும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு டு எண்பத்தி அஞ்சு லட்சம் மக்களை வந்து ஓட்டு லிஸ்ட்லேருந்து தூக்கியிருக்கிற செய்தி நம்ம அறிஞ்ச செய்தியாக இருக்குது. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த கர்நாடகாவில் உள்ள அந்த காங்கிரஸ் அரசு வந்து இந்த ஸ்பெஷல் தீர்மானத்தை போட்டது மட்டும் இல்லாமல் இந்த எலக்ட்ரல் லிஸ்ட் இருக்குங்கள இதையும் நாங்கள் சரி பார்க்குறோன்னு சொல்லி அங்கங்கே ஆளுகளை ஏற்பாடு பண்ணி அதை வந்து முடுக்கி விட்டுருக்காங்கங்கிற செய்தி வருது. தேர்தல் ஆணையத்தை வந்து பகிரங்கமாகவே பாஜகவுக்கு சப்போர்ட்டாக தான் வேலை செய்யுது, அது பாஜகவுடைய ஒரு பிரான்ச்சு மாதிரியே தேர்தல் ஆணையம் இருக்குங்கிறது தான் இன்றைக்கி பெரும்பாலான அரசியல் நோக்கரோட கருத்தாக இருக்குது. பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் உள்ள அந்த மாநில முதல்வர்களும் இந்த கர்நாடகாவில் செஞ்சதை போலவே நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லணும், தேர்தல் ஆணையத்தை ப்ரெஷர் கொடுக்கணுங்கிற கருத்து இப்போ பரவலாக பேசப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் மாதபுரா தொகுதியில் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு முக்கியமான புள்ளி பவன் கேராங்கிறவர், அவர் வந்து க மாதபுரா தொகுதியிலையும் இன்னொரு தொகுதியிலையும் ஓட்டு லிஸ்ட்டு வச்சுருக்காங்கிறங்க ஒரு கம்ப்ளைண்ட் என்ன பண்ணுது, தேர்தல் கமிஷன் வந்து அவரை நோக்கி ஒரு நோட்டீஸ் விடுது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெண்டு இடத்துல ஓட்டு வச்சுருக்கிறீங்க, இது எப்படி சரின்னு சொல்லி. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு வந்து ரெண்டு இடத்துல இருந்தது உண்மைதான், நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் அதை விட்டு விலகி மாதபுரா வர்றப்ப ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டை என்ன பண்ணிட்டேன், ஒரு ஐடியை நான் கேன்சல் பண்ண சொல்லி உங்கள் தேர்தல் ஆணையத்தில் மனு செஞ்சிட்டேன். அது மனு செஞ்சதுக்கான அக்னாலஜ்மெண்ட் காப்பி என்கிட்ட இருக்குன்னு பாருங்கள், இப்போ கேன்சல் பண்ணாமல் இருக்கிறது உங்கள் தப்பா எங்கள் தப்பா அப்படின்னு சொல்லி வந்த அம்பா அப்படியே திருப்பி விட்டுருச்சு, தேர்தல் ஆணையத்திட்ட மேலே திருப்பி விட்டுட்டாரு இந்த பவன் கேரா. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தேர்தல் ஆணையம் வந்து நிறையா தவறு செய்து தில்லுமுள்ளு செய்து அதோடைய கெட்ட நேரமும் என்னமோ தெரியல, இதையெல்லாம் மறைச்சிக்கிட்டு காங்கிரஸ் கட்சி மேலே ஏதாச்சும் பழிய போடலான்னு போகுது. ஆனால் அடுத்த நிமிஷமே என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸில் உள்ளவங்க ஆதாரபூர்வமாக அந்த அம்பை அப்படியே திருப்பி தேர்தல் ஆணையத்தில் விடுறாங்க. அதனால தான் தேர்தல் ஆணையம் இப்போ என்ன பண்ணுது, திணறி போயிருக்குன்னு சொல்கிறாங்க. காங்கிரஸை மாட்டி விட நினைக்கிற பாஜகவுடைய ஒவ்வொரு தில்லு முள்ளுக்கும் இதே மாதிரி எதிர்ப்புலாம் நடக்கிறதுனால தேர்தல் ஆணையமும் பாஜகவும் திணறி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த காங்கிரஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க, கரெக்டாக ஒரே ஒரு ஆளுக்கு ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்குன்னு கண்டுபிடிச்சி நோட்டீஸ் விடுற அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குல்ல, இது கூட உங்களுடைய அலட்சியம், நீங்கள் செஞ்ச குற்றம்தான். ஆனால் இந்த கர்நாடகாவில் ஒரு லட்சத்தி இரநூத்தம்பது ஓட்டு இல்லாத ஆளுக்கெல்லாம் ஓட்டு கொடுத்துருக்கீங்களே, இதை பற்றி ஒரு ஆளுக்காச்சும் நோட்டீஸ் விட்டுருக்கீங்களா, விளக்கம் கேட்டிருக்கீங்களா, இல்லை நாங்கள் கேட்டதுக்கு தான் பதில் சொன்னீங்களா, இதுலேருந்து உங்கள் தில்லுமுள்ளு தெரியலையாங்கிற கேள்வியை திருப்பி விட்ட உடனே ஏன்டா வாயை கொடுத்து வம்புழுத்துட்டோன்ட்டு எண்ணி கதிகலங்கி போய் தேர்தல் ஆணையம் இருக்குங்கிற செய்தி வருது. இந்த நிலைமையில தான் தேர்தல் ஆணையம் இதில் மட்டும் இல்லை, பல விஷயங்களில் அது வந்து ஒருதலை பட்சமாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனாவுடைய தலைவர் பால் தாக்கரே நம்மளுக்கெல்லாம் தெரியும். பால் தாக்கரே அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ் கொள்கையில் ரொம்ப ஆழமாக உள்ளவர். முஸ்லீம்கள்னால அவருக்கு வெறுப்பு உச்சபட்சமாக இருக்கும். பால் தாக்கரே அவர்கள் வந்து ஒரு பேச ஆரம்பிச்சிட்டாலே கடுமையாக இஸ்லாமியர்களையும் முஸ்லீம்களையும் தாக்கி பேசுவார். கிட்டத்தட்ட முஸ்லீம்களை வேற இருக்கக்கூடிய அளவுக்கு போனவர் தான் அந்த பால் தாக்கரே. இன்றைக்கி நிலைமை மாறி இருக்குது. பால் தாக்கரே மறைவுக்கு பிறகு அவருடைய மகன் உத்தம் தாக்கரே வந்து அதே முஸ்லீம்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அங்கே சிவசேனாவுடைய நிலைமை மாறிடுச்சு. ஆனால் அந்த பால் தாக்கரே அவர்கள் மேலே அவர் பேசிய சில பேச்சுக்களுக்கு பன்னிரெண்டு வருஷம் கழித்து தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குது. என்ன நோட்டீஸ் கொடுக்குது? நீங்கள் இந்த மாதிரி ஒரு மத சம்பந்தப்பட்ட முஸ்லீம்களை வந்து நீங்கள் தாக்கி பேசியிருக்கிறீங்க, வெறுப்பு பேச்சு பேசியிருக்கிறீங்க, அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், ஆறு ஆண்டுகள் வந்து உங்களுக்கு தேர்தலில் போட்டிடுறதுக்கே தடை, அதே மாதிரி ஆறு ஆண்டுகள் வந்து நீங்கள் பிரச்சாரம் செய்கிறதுக்கு தடை, அதே மாதிரி நீங்கள் ஆறு ஆண்டுகள் ஓட்டு போடுறதுக்கே தடைன்னு சொல்லி சட்டம் போட்டிங்கல்ல, போட்டிங்களா இல்லையா? ஆனால் இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லையும் அதுக்கு முன்னாடி தேர்தல்லையும் நம்ம பிரதமராக இருக்கக்கூடிய modi அவர்கள் எவ்வளவு இஸ்லாமிய வெறுப்பு பேச்சுகளை பேசியிருக்கிறாரு. ஒன்றுக்காச்சும் இவரை பார்த்து கேள்வி கேட்டீங்களா? ஆக உங்களுக்கு வந்து வேண்டாதவராக இருந்தால் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசின பேச்சை தூக்கிக்கிட்டு அவர் மேலே நடவடிக்கை தெரி எடுக்க தெரிஞ்ச உங்களுக்கு விண்டி உங்களுக்கு வேண்டியவர்னா அவர் என்னதான் பேசினாலும் கண்டுக்காமல் இருக்கிறது தான் தேர்தல் ஆணையம். இதுல என்ன நம்மளுக்கு தெரியலையா? தேர்தல் ஆணையங்கிறது வந்து நேர்மையானது இல்லை. ஆனால் சட்டப்படி அந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சுதந்திரமான அமைப்பு, நேர்மையான அமைப்பு, நடுநிலையாக இருக்கணுங்கிறது விதி. ஆனால் கொஞ்சம் கூட அந்த விதிகளுக்கெல்லாம் கட்டுப்படாமல் தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய ஒரு பிராஞ்சாகவே செயல்படுதுங்கிறது இதை போல் நடவடிக்கையில் ரொம்ப தெளிவாக தெரியுது தெரியுதுன்னு தான் உச்சநீதிமன்றம் கடுமையான கோபம் உண்டாக்குது. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? இந்த பீகார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பீகார் மாவட்டத்தில் இப்போ ஒரு எண்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை விலக்கியிருக்காங்கல்ல, அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது, பீகார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியிலிருந்து வாலண்டியர்ஸ் அனுப்பணும். வாலண்டியர்ஸ் அனுப்பி அவங்க என்ன பண்ண சர்வே எடுத்து அந்த ரிப்போர்ட்லாம் கொடுக்கணும். அவங்க தர்ற ரிப்போர்ட்டை கொண்டு வந்து ஜுடிஷியல் மாஜிஸ்ட்ரேட்டை கொடுத்து அந்த ஜுடிஷியல் மா ஜுடிஷியல் மாஜிஸ்ட்ரேட் வந்து அதை வாங்கி பீகார் மாநிலத்தினுடைய ஜுடிஷியல் மாஜிஸ்ட்ரேட், அதாவது பீகார் மாநிலத்துடைய சட்ட ஆலோசனை உதவி அதிகாரிகிட்ட ரிப்போர்ட்டை வா கொடுத்து ஆவணம் எடு எடுக்கணும். அதாவது அதில் உள்ள ரகசியங்கள் என்னென்ன தில்லுமுல்லாம் நடந்திருக்குங்கிற தகவல்களெல்லாம் என்ன பண்ணணும், எடுக்கணும். அப்படி எடுக்கணும். அந்த அறிக்கையை வந்து அந்த பீகார் மாநில தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் மாநிலத்துடைய சட்ட ஆலோசனை ஆலோசனை கொடுக்கணுங்கிறது. அதாவது இவங்க வந்து இனிமேல் நம்ம நம்ப தயாராக இல்லை. அதனால் இந்த பீகார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லீகல் சர்வீஸ் அத்திய அத்தாரிட்டியிலேருந்து வாலண்டியர்ஸை அனுப்பிச்சு அறிக்கை எடுத்து கொடுக்கணுங்கிற அளவுக்கு கடுமையான உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் போட்டிருக்கு. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா ஒரு அளவு தான் சகிக்க முடியும். தேர்தல் ஆணையத்துடைய தில்லுமுள்ளுகள் வந்து அளவு கடந்து போயிருச்சு. அதுக்கு என்ன ஒரு உதாரணம்னா, சமீபத்தில் கேலி கூத்தா சிரிக்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்களை அது வந்து தப்பாக பண்ணியிருக்கு. யாருமே கேட்டாலே நம்ப முடியாதுங்கிற மாதிரி சம்பவங்கள். அதைத்தான் அந்த பெங்களூர் கர்நாடகா பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில் வந்து ஒரு வீட்டில் முந்நூறு சதுரடி இருக்கக்கூடிய ஒரு சின்ன வீட்டில் எண்பது பேர் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்தது. அந்த எண்பது பேருக்கு ஓட்டர் லிஸ்ட்டு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயது, அவருக்கு பிள்ளைங்க ஐம்பது பேர் அப்படிங்கிறது யாராச்சும் நம்ப முடியுமா? ஒருத்தர் பிறந்த உடனே பிள்ளை பக்கம் ஆரம்பிச்சிருவாரா? அப்புறம் பாருங்கள், அந்த ஐம்பத்தி ரெண்டு பிள்ளைகள் ஐம்பது பிள்ளைகள்லையும் தலை பிள்ளைக்கு வயசு எழுபத்தி ரெண்டுன்னு போட்டிருக்கு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? தேர்தல் ஆணையம் வந்து சிஸ்டத்தை கையில் வச்சுக்கிட்டு வாயில் வந்ததை அடித்து இல்லாத வீடு, இல்லாத டோர் நம்பரு, இல்லாத ஆள், அதையெல்லாம் தனக்கு ஓட்டாக பயன்படுத்தி பாஜகவை எப்படியாச்சும் ஜெயிக்க வைக்கிறது தான் நோக்கம். இதையெல்லாம் யார் பார்க்க போகிறாங்கன்னு சொல்லி இது வேலை பார்த்துருக்குது. ஆனால் அதையெல்லாம் தோண்டி துருவி எடுத்து அம்பலப்படுத்திட்ட Rahul gandhi அவர்கள் மேலே இப்போ கடுமையான கோபத்தில் இருக்குது. அந்த Rahul gandhi யை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் இப்படிலாம் குற்றச்சாட்டு சொல்கிறீங்கல்ல, இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து உத்தர பிரமாணம் கொடுங்க, பிரமாணம் கொடுத்து கொடுக்கலன்னா நீங்கள் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இல்லாட்டி உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்போண்டு அவரை மிரட்டுது. ஒரு லட்சத்தி இரநூத்தம்பதுக்கு பிரமாணம் கேட்குற தேர்தல் ஆணையம் கண்ணுக்கு தெரிய இப்போ பேசினா பார்த்தீங்களா, அந்த ஒரே ஒரு பவன் தேரா அவர் கொடுத்துருக்கிறார்ல, தன்னுடைய இன்னொரு பகுதியில் உள்ள ஓட்டை கேன்சல் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்ததுக்கான ஆவணம் காப்பி அக்னாலஜ்மெண்ட் கையில் வச்சுருக்காரு. தேர்தல் ஆணையம் ஏன் செய்யலை? திருப்பி கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்படி கைப்புண்ணுக்கு கண்ணாடி மார்க்க தெரியக்கூடிய எந்த விஷயத்துக்கும் பதில் சொல்லாத தேர்தல் ஆணையம் அது இஷ்டப்படி தில்லுமுள்ளு பண்ணுறதுங்கிறத நாடு முழுக்க அறிவிச்சிட்ட Rahul gandhi மேலே கடுமையான கோபத்தில் modi அவர்களும் amitsha அவர்களும் இருக்கிறாங்கிறத இப்போ தெளிவாக தெரிஞ்ச உண்மையாக இருக்குது. நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, இனிமேல் இந்த எலக்ட்ரானிக் மிஷின் வேண்டாம், எங்களுக்கு வந்து ஓட்டுச்சீட்டு முறையை கொண்டு வாங்க. ஆனாலப்பட்ட அமெரிக்காவே இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த வா வாக்கு சீட்டில் தான் ஓட்டு போடுறாங்க, அந்த முறையை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு குறைந்தபட்சம் வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல்லையாச்சும் அதை நடைமுறைப்படுத்தணுங்கிற ஒரு தீர்மானத்தை வந்து அந்த சட்டசபையில் பாஸ் பண்ணி கவர்மெண்ட்டே கொடுத்துருக்கிறது. இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு வச்சு செக்காக இருக்குது. இதுக்கு என்ன செய்ய போகுது இந்த தேர்தல் ஆணையம்? நிச்சயமாக அந்த கர்நாடகாவில் அதை நடைமுறைப்படுத்திட்டா உள்ளாட்சி தேர்தலை தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலையும் இதை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் வரும். அது வந்து கர்நாடகத்துக்கு மட்டுமில்ல, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்குமான நடைமுறைக்கு வருங்கிற கருத்தை தான் பல அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க.
இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் நம்ம அந்த First junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்களுடைய வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.